உலகில் குற்றங்கள் குறைந்த பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் கத்தார்.
ஹெல்தி ப்ராப்பர்ட்டிஸ்ல இடம் வாங்கணும் அப்படின்னா ஒன்னு ரெண்டு இல்லைங்க, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, புதுக்கோட்டைன்னு நான்கு மாவட்டத்துல உங்களுக்கு எந்த மாவட்டத்துல வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்க வாங்கிக்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கத்தாரி ரியால் பே பண்ணி உங்களுக்கான பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். திரையில தெரியிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, தீர விசாரிங்க, உங்களுக்கான இடத்த வாங்குங்க.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
உலகின் குற்றங்கள் குறைந்த பாதுகாப்பான நாடுகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்டியலில் கத்தார் மூன்றாவது இடத்தை பெற்று பாதுகாப்பான நாடாக பெயரிடப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி எட்டு நாடுகளுக்கு மத்தியில் பாதுகாப்புள்ள நாடாக கத்தார் மூன்றாவது பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளின் மிகப்பெரிய தரவுத்தளமான நெம்பியோ என்ற நிறுவனத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சமீபத்திய வருடாந்த அறிக்கையின்படி உலக நாடுகளில் பாதுகாப்பான நாடு, உலகளாவிய ரீதியில் பாதுகாப்பு மற்றும் அரபு தேசத்தில் பாதுகாப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் கத்தார் மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொண்டுள்ளது. முதலாவது இடத்தில் ஐக்கிய அரபு இராச்சியமும் இரண்டாவது இடத்தில் அண்டோராமும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வளைகுடா பிராந்தியத்தில் ஓமான், சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகள் முதல் பதினைந்து இடங்களில் உள்ளன.